ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையலுக்கு காய் பறிக்க மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி என்ன காயெல்லாம் பறிக்கிறோம் அப்படின்ட்டு பார்ப்பாங்களா? முதல்ல பீர்க்கங்காய் வந்து அறுவடை பண்ணிக்குவோம். அந்த பீர்க்கங்காய் கொடி பார்த்திங்கன்னா எட்டு அடி உயரம் வளர்ந்து போயிருக்குது. இதில் பாலினேஷன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது, காயில் கவர் போடுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. பாலினேஷன் பண்ணலைன்னா காய் வர மாட்டேங்குது, காயில் கவர் போடலைன்னா அந்த அணில் வந்து எல்லாம் காயை கடிச்சு சேதாரம் பண்ணிடுது. ஒரு ரெண்டு காயை பார்த்திங்கன்னா அணில் கடிச்சிருச்சு. இது ஒன்று தான் நமக்கு மிச்சம். அப்புறம் கொத்து பீர்க்கன் இருந்தது, அந்த கொத்து பீர்க்கனையும் பறித்து எடுத்துட்டேன். சரி, ரெண்டத்தையும் சேர்த்து நம்ம சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி நிறையவே இருக்குதுங்க. நேற்றுக்கு ஒரு அஞ்சாறு காய் பறித்தேன், இன்றைக்கி நிறைய இருக்குது. ரெண்டத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பொரியல் பண்ணிடலாம். ஒரு பத்து செடி வந்து இருக்குது. ஒரு நாலு பழைய செடியை வந்து எடுத்துகிட்டு புதுசாக ஒரு நாலு செடி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம நாலு நாளாக போட்டுக்கிட்டே இருந்தோம்னா தான் ரெகுலராக காய் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். மோசமான செடியை மட்டும் எடுத்துடலான் இருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் இருந்ததுங்க. பவானி கத்திரி, ஊதா நீட்டு கத்திரி, அப்புறம் வந்து வரி கத்திரி, இந்த மாதிரி விதவிதமான கத்திரிக்காய் இருந்தது. அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் சாமிக்கு வந்து இந்த செண்டு மல்லிப்பூ ஒரு அஞ்சாறு பூ வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு அஞ்சாறு பூ தான் பறிக்கிறேன், ஏன்னா நிறைய பறிக்கல. நமக்கு மாடி தோட்டத்துக்கு போனாலே இந்த பூக்களை பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும்ட்டு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ பறிச்சுக்கிறது. எல்லா பூக்களையுமே பறித்து காலி பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ பறிச்சுக்கிறது பூக்க பூக்க. இன்றைக்கி தேவையான காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. மேலும் தரமான நாட்டு விதைகள் வாங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.